சர்ப்ரைஸ் பண்ணுங்கன்னு கன்ஃபியூசர் யார் அனுப்பினான் அப்படியா? ஆ, யோசனை வருது என்ன யாரா இருக்கு? முன்னுக்கும் நிறைய பேர் நிக்கிறாங்க. அப்ப அவங்கள யாராவது தான் இருக்கும். என்ன சேஞ்ச் பண்றீங்களா? யாரா இருக்கும்?
ஹஸ்பண்ட்.
கஷ்டம் என்ன உடுப்பு போத்ததுக்கு அப்புறம் சொல்றீங்க? கேட்டதா இது வாங்கிட்டாங்கன்னு உடுப்பு? ஆ, இல்ல உடுப்பை பார்த்த உடனே சொல்றீங்க. உடுப்புகளை காட்டு கேட்டதா அப்படி உடுப்பு தேவைன்னு? தமிழ் பேசும் உறவுகணவருக்கு வணக்கம். இன்றைய தினம் சர்ப்ரைஸ் பண்றதுக்காக மட்டக்களப்பு மாவட்டம் கருவப்பங்கேணி என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைய தினம் மனைவிக்கு பிறந்த நாள். கணவன் இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி எங்களை அனுப்பி வைக்க போறாரு வீட்டை. இப்ப வீட்டுக்கு பக்கத்துல இப்ப நின்று கொண்டிருக்கிறோம். ஓகேங்க, இப்ப பார்க்கலாம். இப்ப நிறைய கிஃப்ட்டுகள் இருக்கு. போட்டோ ஃப்ரேம், இப்ப இது வந்து சாக்லேட் கூட, அடுத்தது ரெண்டு கிஃப்ட்டுகள் இருக்கு, அடுத்தது கேக் இருக்கு. சரி, ஓகேங்க. இது போன்று உங்களுக்கும் நாங்க சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம்
075 65 91 125.
சரி, ஓகேங்க, போயிட்டு சர்ப்ரைஸ் பண்ணுவோம். சரி அக்கா, இன்றைய தினம் பிறந்த நாள், அதனால எங்களை ஒருவங்க அனுப்பியிருக்காங்க. இந்த கிஃப்ட்டுகள் எல்லாம் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணுங்க. கேக்கு வாங்கிடுங்க மிக்கிட்ட இருந்து. மிக்கி குழப்படி பண்ண கொடுங்க அக்காட கேக்க. சரி, அப்ப முதலாவது கேக்கை வெட்டுவோம். என்னக்கா? இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பிரிங்க, மேல பிரிங்க. ஃபுல்லா சாக்லேட்டுகள் என்ன வந்துருக்கீங்க? சாக்லேட் சாப்பிடுறதாக்கா நீங்க நல்லா? ஆ, அப்ப இன்றைய தினம் சாக்லேட் சாப்பிடுங்க கூடண்டு வந்திருக்கு போல சாக்லேட். என்ன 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 மிகி வேணுமா? அது அவைக்கு வந்தல என்ன நீங்க பாத்தீங்களா எப்படி கேட்கிறாரு? இப்ப மத்த கிஃப்ட் எல்லாம் பார்க்க முதலே சொல்லுங்களேன், யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க இது செய்தது?
தங்கச்சி.
தங்கச்சி யாரு? இவையா? அப்படியா?
எஸ்.
சரி பாப்போமே, தங்கச்சி என்ன முதலாவது சொல்றீங்க? ஏன் முதலாவது அவட பேர் வந்தது? சொல்லுங்களேன் காரணம். அவதான் செய்யணும்னு தோணுதா? சரி, மத்த கிஃப்ட் எல்லாம் பாப்போமே. சரி, இதையும் பிரிச்சு பாருங்க.
ட்ரெஸ்.
அப்படி எடுங்களேன், வெளியில எடுங்க அப்படி. உடுப்புகள் என்ன எத்தனை? மூணா இருக்கு.
ஓ.
மூணு உடுப்பு இருக்கு. என்ன எப்பயும் அவதானா?
இல்லை.
சேஞ்ச் பண்றீங்களா? யாரா இருக்கு?
ஹஸ்பண்ட்.
இப்படி எல்லாம் யாரு வாங்கி தந்துட்டு போனா நினைக்கிறீங்க?
அவர் தான்.
ஹஸ்பண்ட் தானா? சும்மா சொன்னது போல பெஸ்ட் தங்கச்சி வேற அப்படியா?
அவர் தான் எல்லாம் வாங்கிட்டார் அவங்க.
அதனால உங்களோட போட்டோக்கள் என்ன? அவரு தானா? எங்க வாங்கல, நீங்க தானா செய்த? நீங்க தான் இருக்கிற, நீங்களா செய்த? நீங்க வாங்க. அவரு செய்யலையா?
அவர் தான்.
வேற ஜெயிஸ் இல்லையா?
இல்லை, அவர் தான்.
அவரு செய்யலையான்றதான். உடுப்பை பார்த்த உடனே மாறிட்டு. யாரு செய்த?
அவர் தான்.
அவரு தானா? அப்ப அவரு தானே, அவரு தான்றீங்க. அப்ப அவரு தான் செய்தவர் என்ன அண்ணன்? உடுப்பை பார்த்த உடனே மாத்திட்டா கேட்டவை அவங்க உங்கள்ட்ட.
நான் இப்போ காலமாக வெளியில தான் இருந்தது, வெளிநாட்டில். அப்போ முதல் தடவையாக இது சர்ப்ரைஸ் ஒன்று செய்யணும்னு சொல்லி செய்தேன்.
வெளிநாடுல இருந்த நீங்க இப்ப வெளிநாட்டுல இருக்கும்போது இப்ப இவட பேட்டி வரும்போதெல்லாம் பக்கத்துல இல்லாம இருந்திருப்பீங்க என்ன?
ஓ
அப்ப இப்ப பக்கத்துல இருக்கிறதால ஒரு ஸ்பெஷலா செய்யணும் என்ன என்றதுக்காக செய்திருக்கீங்க என்ன?
ஓ.
சந்தோஷமா அக்காக்கு?
சந்தோஷம்.
சந்தோஷம். என்ன நீங்க என்ன சொல்ல போறீங்க? இப்ப அண்ணன் சொல்லிருக்காரு பக்கத்துல இல்லாம இருந்தது இப்ப பக்கத்துல இருக்கிறதால செய்திருக்கிறாங்க. நீங்க எப்படி?
ம். சந்தோஷமா தான் இருக்கு. என்ன இவ்வளோ நாளும் பக்கத்துலயே இல்லை, எந்த பர்த்டேக்குமே இல்லை. இப்போ இந்த பர்த்டே இருக்கிறது எனக்கே தெரியாது இப்படி செய்வாங்கன்னு. நான் எதிர்பார்க்கல.
வந்ததெல்லாம் இப்ப ஒரு துளி கூட எதிர்பார்க்கல என்ன?
எதிர்பார்க்கல.
சரி என்ன?